ஹாய், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ப்ளஸ் டூ எக்ஸாம் எழுதுறதுக்கு ரெடி ஆயிட்டாங்க. இந்த எக்ஸாம் தான் நம்மளோட வாழ்க்கையை டிசைட் பண்ண போகிற ரொம்ப முக்கியமான ஒரு எக்ஸாம். இந்த எக்ஸாமில் நம்ம எடுக்க போகிற மதிப்பெண்கள் தான் நம்மளோட இலக்கை, நம்மளோட வாழ்க்கையை நிர்ணயிக்க போகிற ஒரு முக்கியமான எக்ஸாம். என்ன ஒரு ஃபீல்டில் நம்ம போக போகிறோமோ அதற்கான துறையை வந்து அதற்கான ஃபீல்டை வந்து செலக்ட் பண்ணுற ஒரு முக்கியமான ஒரு எக்ஸாம். எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம் அப்படி அப்படின்றப்போ நம்ம படிக்கிறத கெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான எதிரி என்னன்னு பார்த்தீங்கன்னா கவன சிதறல் தான். இந்த கவன சிதறல் வந்து எல்லாருக்குமே வரக்கூடியதுதான். இந்த கவன சிதறல்ல இருந்து விடுவிச்சு நாம எப்படி வந்து நல்லா படிக்கிறது அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை வந்து Priyasankar thoughts நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. மறக்காம பெல்லுங்கிற ஒரு பட்டன் வரும், அதுல ஆளுங்கிறது கொடுத்துருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போலாம். இப்ப நம்ம எக்ஸாம் படிக்க வந்து ரெடி ஆயிட்டோம். ஃபர்ஸ்ட் என்ன ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம படிக்கிறதுக்கான பிளேஸ், அதாவது நம்ம படிக்கிறதுக்கான இடத்தை, அதாவது யாரோட டிஸ்டர்பன்ஸும் இல்லாம இல்லாம ஒரு ஒரு இடத்த வந்து நம்ம சூஸ் பண்ணணும். சரிங்களா? அந்த இடத்துல வந்து யாருமே தொந்தரவு பண்ணக்கூடாது, யாருமே வரக்கூடாது, ஒரு அமைதியான ஒரு சூழலை வந்து ஃபர்ஸ்ட் செலக்ட் பண்ணணும். சரி, அதுதான் first point. First second one என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷெட்யூல் பண்ணணும். அதாவது எதுக்கப்புறம் எதை நம்ம படிக்க போறோம். மேக்சிமம் வந்து பிளஸ் டூ படிக்கிற எல்லாருமே வந்து நிறைய வந்து புதுசா யாரும் எதுவுமே படிக்க போறது இல்லை. எல்லாருமே ஆல்ரெடி படிச்சதுதான், நிறைய டெஸ்ட்லாம் எழுதியிருப்பீங்க கிளாஸ்ல. அதனால புதுசா யாரும் படிக்க போறது இல்லை. அதனால எதுக்கப்புறம் எதை படிக்க போறோம் அப்படிங்கிறத ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. அதாவது அங்கிட்டு அங்கிட்டு போய் அதை படிக்காம இங்கிட்டு போய் இதை படிச்சு இந்த லெசனை படிப்போம், அந்த லெசனை படிப்போம், இதுக்கப்புறம் இதை படிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்குள்ள ஒரு மைண்ட் செட் இருக்கும் இல்லைங்களா? அந்த மைண்ட் செட்டை வந்து கரெக்டா ஒரு ஆர்டரா ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. அட்டவணைப்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியா இருக்கும். இதுக்கப்புறம் தான் நம்ம இதை படிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அது விஷயம். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா டைம். அதாவது டைம் டைமை வந்து ஷெட்யூல் பண்ணிக்கோங்க. அதாவது ஒரு பாடத்தை, ஒரு சாப்டரை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் என்னால படிச்சு முடிக்க முடியும் அப்படின்னா அதுக்கு ஹாஃப் அன் ஹவர் வந்து ஒதுக்கிக்கோங்க. இல்ல என்னால ஒரு முக்கால் மணி நேரம் ஆகும் ஒரு பாடத்தை படிக்க அப்படின்னா ஒரு முக்கால் மணி நேரம் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த டைம் வந்து பாத்துக்கோங்க. இந்த டைம் ஒரு வாட்சை வந்து பாத்துக்கோங்க. வாட்சை வந்து பக்கத்துல வச்சுக்கிட்டு இந்த டைமுக்குள்ள இந்த சாப்டரை முடிச்சிருங்க. ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு டூ மினிட்ஸ் த்ரீ மினிட்ஸ் வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸை கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் பண்ணிக்கோங்க. அடுத்து அடுத்த சாப்டர் வந்து படிக்க ஆரம்பிங்க. அப்படி படிச்சீங்கன்றப்போ ஒவ்வொன்றா நீங்க கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். நம்ம படிச்சு முடிச்சிட்டோம், பாதி படிச்சிட்டோம், முக்கால்வாசி படிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்குள்ள ஒரு எனர்ஜி கிரியேட் ஆகும். உங்களுக்குள்ள ஒரு ஆர்வம் வரும். சீக்கிரமா படிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஒரு ஒரு ஆர்வமாவும் படிப்பீங்க. சரிங்களா? அடுத்து நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம படிக்க ஆரம்பிச்சிட்டோம், எக்ஸாமுக்கு முக்கியமான ஒரு எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கோம். அதனால என்ன பண்ணணும், போனு, லேப்டாப், டிவி இதெல்லாம் ஒரு மாசத்துக்கு ஓரங்கட்டி வச்சிருங்க. யாரும் வந்து அது பக்கமே போகக்கூடாது. சரிங்களா? இதுக்கு இதுல முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை யாருமே வந்து தொடக்கூடாது, சரிங்களா? அடுத்து என்ன பண்றீங்கன்னா அஞ்சாவது, அதான் அஞ்சாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்கியமானது சாப்பாடு, சரிங்களா? சாப்பாடு இதெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னா நமக்கு வந்து உடம்புக்கு எனர்ஜி தேவைப்படும் இல்லைங்களா? அதனால என்ன பண்றீங்க, ஃப்ரூட்ஸு, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உத உணவுகள் சாப்பிடுங்க. பிடிச்ச மாதிரியான உணவுகள் இல்லை, ஆரோக்கியமான உணவுகள் சாப்பிடுங்க. ஃப்ரூட்ஸ் வந்து சாப்பிடுங்க, ஜூஸா எடுத்துக்கோங்க. ஏன்னா ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து இதை கட் பண்ணி சாப்பிட டைம் ஆகும். வீட்டுல இருக்கிறவங்க கோஆப்ரேட் பண்ணுங்க. இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் எல்லாம் வந்து சத்தான ஃபுட்டு, சத்தான காய்கறிகளை வந்து வாங்கி கொடுங்க. அப்பதான் வந்து அவங்களுக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கிடைக்கும், டயர்ட் ஆகாம ஒரு எனர்ஜியா வந்து இருக்கும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு இந்த டைம்ல முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜங்க் ஃபுட், இந்த சிக்கன் ரைஸ், நூடுல்ஸ் அந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. வீட்டுல லேசான ஃபுட்டை வந்து சாப்பிடுங்க, சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுக்கு முக்கியமான ஒரு விஷயம் வந்து ரூம்ல வந்து இப்ப படிச்சுட்டு இருக்காங்கன்னா பேரண்ட்ஸ் வந்து இதுக்கு கோஆப்ரேட் பண்ணணும். படிச்சுட்டு இருக்காங்கன்னா வீட்டுல வந்து கெஸ்ட் இல்ல ரிலேட்டிவ் யாராவது வந்து வருவாங்க, அவங்கள அந்த மாதிரி ரிலேட்டிவ்ஸ இல்ல கெஸ்ட்டை வந்து இந்த டைம் பேரண்ட்ஸ் இந்த விஷயத்துல ரொம்ப அக்கறையா இருக்கணும். படிச்சு முடிச்சுட்டு சாப்பிடாம போனா எப்படி எக்ஸாம் நல்லா எழுத முடியுமா? அதனால சாப்பாடு வந்து கரெக்டா வந்து நீங்க அக்கறையா கொடுத்துருங்க. ஒரு ஒரு மாசத்துக்கு எக்ஸாம் முடிகிற வரைக்கும் நேத்து தான் உங்களுக்கு உங்க பசங்க வந்து பிறந்தாங்கன்னு நினைச்சுக்கோங்க. பிறந்தப்ப நீங்க எப்படி பார்த்துப்பீங்க, கேர் பண்ணிப்பீங்க, அது மாதிரி நீங்க நினைச்சுக்கணும். இது அவங்களுடைய வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம், சரிங்களா? அதுல உங்களை தவிர வேற யாரும் அக்கறையா இருக்க முடியாது. அதனால சாப்பாடே சாப்பிடாட்டினாலும் அவங்களுக்கு ஊட்டி விடுங்க, தப்பு இல்லைல்ல, சரிங்களா? அது பத்திரமா எல்லாரும் எக்ஸாம் எழுதி எல்லாருமே நல்ல மதிப்பெண்கள் வாங்க. வாழ்த்துக்கள், நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.